Seven
Aluthampalayam இரண்டு புள்ளிகளை பெற்றுள்ளனர். ஆலுத்துப்பாளையம்
ஆலத்துப்பாளையம் வளர்கலம் அணியை வந்து எதிர்த்து விளையாடுறதுக்கு அணியே இல்லையாட்டு இருக்குது. எந்த அணியா இருந்தாலும் துவம்சம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. பாயிண்ட் எடுக்கிறதுக்கே தடுமாறுறாங்க கூல் கைஸ்.
மிக அருமையான ஒரு அடி கூல் பாய்ஸிடமிருந்து.
கூல் பாய்ஸ் கொஞ்சம் வந்து கோபம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
மீண்டும் ஒரு புள்ளி.
ten five.
அடுத்து விளையாட வேண்டிய அணிகள் எந்த அணியாக இருந்தாலும் வெளியவே வாம புடிச்சு வந்துடுங்க.
Six ten.
உள்ள வந்தோடனே லவ்வால் தான். நீங்க வந்து இங்க டச் போடுறேன் அப்படின்லாம் சொல்றதுக்கு இங்க டைம் இல்லை. தயவு செய்து ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். வெளியவே வாம போட்டுக்குங்க. உங்க ஷெட்யூல் எப்பன்னு கேட்டுக்குங்க, அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கங்க. உள்ள வந்து வாம பண்ண முடியாது, தயவு செஞ்சு கோச்சுக்காதீங்க.
Eleven six.
Four five பந்திற்கு வலிக்கு போகுது சசி, பார்த்து கொஞ்சம் மெதுவா.
Twelve six. Thirteen six.
Activa bike key ஒன்று காணோம். எங்கேயாவது இருந்தது யாராவது கையிலையாவது கிடைச்சதுன்னா கமிட்டியில கொண்டு வந்து கொடுங்க.
Set point.
Activa bike கீயை காணோம். Activa bike key.
Six eight.
களம் இரண்டில் M V C boys versus A V S போட்டியில் ஃபர்ஸ்ட் செட் வென்றது M V C boys.
Nine six. Cool boys மிக கூலாக வெற்றி புள்ளியை.
Seven nine. Cool boys ரொம்ப கூலா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஹாட் ஆகுங்க.
Love all. முதல் புள்ளியை வென்றது
நல்ல ஒரு வெற்றி புள்ளி. Eight ten. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி Aluthupalayam. Twelve eight.
இருந்தீங்கன்னா இடம் இல்லைன்னா வச்சுக்கோங்க, ஊருக்குள்ள வந்து பிரச்சனையா, அதையும் நினைச்சுக்கிட்டு ஊருக்குள்ள வந்து பேசிக்க. என்ன கரெக்டு தானே?
Nine twelve.
ஈஸியா ரிஸ்க் பார்த்துட்டு போயிடலாங்க. ஆறு பேர் இல்லை, அஞ்சு பேர் தான் இருக்குது. அதையும் தெரிஞ்சுக்க. நீ வந்து
டூ ஒன்.
அந்த மூணையும் வச்சுட்டு கைதான் தட்டணும். அதான் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பிளேயர்ஸு கடைசியில தான் வந்தோம். ஆனா ஆடியன்ஸ் எங்களுக்கு முன்னாடி வந்து உட்காந்து கேட்டா ஒண்ணு சொல்லுவாங்க, ஆர்வம்டா எங்களுக்கு.
Thirteen nine.
அடுத்த மேட்ச் அடுத்த மேட்ச் இந்த மேட்ச் முடிஞ்சா மட்டும்தான். இல்ல ஃபர்ஸ்ட் கோட் தான்
Set point Aluthupalayam.
அஞ்சு பேர் தான் இருக்குன்ற மறுபடியும் வரணுமோன்றவே கேக்குறீங்க. என்ன ஆறு பேர் தான் உன்னை சேர்த்து ஆறு பேர்.
Aluthupalayam அணியினர் கொஞ்சம் கோவப்பட்டாங்கன்னு நினைக்கிறேன். Set over. முதல் செட் வந்து வளர்களம் அணியினர் கைப்பற்றிட்டாங்க. பாப்போம் கூல் கைஸ் வந்து எப்படி கம்பேக் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம்.
இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் Kangeyam Institutions B versus Seven Lines N G P, Super Spikers versus Bullet Boys Chennimalai. அதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் K G Boys versus A F V C Gopi.
Five four. Five all.
Lokesh Lokesh
களம் எண் இரண்டில் அடுத்து ஆட உள்ள அணிகள் தயாராகும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஏ அது நம்ம பார்த்து மாத்தி போடுறது தானே, அதுல என்ன இருக்கு? ரன்னிங் டைஸ் தானே. எல்லாரும் இஷ்டம்னா விளையாட சொல்லு, கஷ்டம்னா எல்லாம் போச்சு.
Nine five. M V C boys nine, A V S five.
அங்க முடிஞ்சதுங்களா? லோகேஷ் லோகேஷ் அங்க அடுத்த மேட்சுக்கு சொல்லு.
களம் எண் இரண்டில் அடுத்து ஆட உள்ள அணி
Kangeyam Institutions B versus Seven Lines N G P. Kangeyam Institutions B versus Seven Lines N G P. அதனை அடுத்து கோர்ட் ஒன்னில் ஆட வேண்டிய அணிகள் Super Spikers versus Bullet Boy Chennimalai. அதனை அடுத்து களம் எண் இரண்டில் ஆட வேண்டிய அணிகள் K G Boys versus A V F V C Arasapalli. அதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் Angal Sports Club versus Karvembu Volleyball Club. Angal Sports Club versus Karvembu Volleyball Club.
Seven nine. Eight nine. Ten nine. மன்னிக்கவும், ten eight.
Six two Aluthampalayam six. Cool Boys வெற்றி புள்ளியை பெற்றுள்ளனர். Three six. Activa bike எங்கேயாவது இருந்துச்சுன்னா கொஞ்சம் கம்ப்ளீட் ஒப்படைக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Twelve nine.
Dollar போட்டைக்கு லோகேசனுக்கு eight three.
Ten twelve.
Four eight Cool Boys அணியினர் ஃபோர்.
எங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கும் எஸ் ஐ கார்த்திகேயன் அவர்களை விழா மேடைக்கு அன்புடன் வருக வருக என வரவேற்கிறோம்.
Eleven twelve.
Nine five. Cool Boys அணியினர் கூலாக புள்ளிகளை பெற்று கொண்டு வருகின்றனர்.
Set point.
பத்து ஆறு.
பதினொன்று ஆறு. ஆலுத்தம்பாளையம் பதினொன்று, கூல் பாய்ஸ் அணியினர் ஆறு.
கலா எண் இரண்டில் எம்விசி பாய்ஸ் வர்சஸ் ஏவிஎஸ் நடைபெற்ற போட்டியில் எம்விசி பாய்ஸ் வெற்றி பெற்றது.
இப்புள்ளி கூல் பாய்ஸ் அணியினர்.
லோகேஷ்
அடுத்து கலா எண் இரண்டில் அடுத்து கலா எண் இரண்டில் நடைபெறும் போட்டியை கலா எண் இரண்டில் ஆட வேண்டிய அணி உடனடியாக களத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
Kangeyam Institutions B versus Seven Lines N G P. உடனடியாக ஆடுகளத்துக்கு வாங்க. Kangeyam Institutions B versus Seven Lines N G P.
பதிமூன்று எட்டு. ஆலுத்தம்பாளையம் பதிமூன்று, கூல் பாய்ஸ் அணியினர் எட்டு. கேம் பால் ஆலுத்தம்பாளையம் அணியினர்.
தம்பி, அது ஆழ்த்துப்பாளையம்.
சாரி சாரி மன்னிக்கவும். மிக சிறப்பாக ஒரு ஆட்டம். ஆனா செகண்ட் கோர்ட்ல கொஞ்சம் குயிக்கா மேட்ச் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா.
மீண்டும் ஆலுத்துப்பாளையம் பி அணியினரும் வெற்றி பெற்றுவிட்டனர். உங்களுக்கான டீம் சென்னையில இருந்தோ இல்ல வந்து எங்காச்சும் வெஸ்ட் பெங்கால் இந்த மாதிரி தான் கூப்பிட்டு வரணும் மாட்டிருக்கு ஆழ்த்துப்பாளையத்துக்காக. ஆயிரம் ரூபாய் வந்தா தான் வீட்டுக்கு போவேன்னு செந்திலண்ண வேற அடம் பிடிக்கிறாரு. பாவம், காலையில வரைக்கும் போக மாட்டாருன்னு நினைக்கிறேன்.